உலகிலேயே அதிக தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு எது? சீனா, சைனா. 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் எந்த கடலில் மூழ்கியது? அட்லாண்டிக் பெருங்கடல், Atlantic Ocean. King of spices, மசாலாவில் எது ராஜாவாக கருதப்படுகிறது? மிளகு, பிளாக் பெப்பர். உலகின் எந்த கண்டத்தில் அதிக நாடுகள் உள்ளன? Africa, Africa. லைட்டரில் என்ன வாயு கேஸ் உள்ளது? பியூட்டேன். இந்தியாவில் எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் எடுக்கப்படும்? 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 10 இயர்ஸ். திரவ ஆக்சிஜன், லிக்விட் ஆக்சிஜன் என்ன நிறத்தில் இருக்கும்? நீலம், ப்ளூ. டொயோட்டா நிறுவனம் எந்த நாட்டை சேர்ந்தது? ஜப்பான். ஒருவர் பொய் சொல்கிறார் என்பதை கண்டுபிடிக்கும் கருவி லை டிடெக்டர் எது? போலிகிராஃப். தென் அமெரிக்காவில் சவுத் அமெரிக்கா அதிகம் பேசப்படும் மொழி எது? ஸ்பானிய மொழி, ஸ்பானிஷ். மிகச்சிறிய நாயினம் ஸ்மாலஸ்ட் டாக் பிரீட் எது? சுவாவா. கேப்சூல் மாத்திரையினுடைய வெளிப்புறம் எதனால் ஆனது? ஜெலட்டின்.